அந்த பேட்ச் நம்பரை அதுல போடுறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏதாவது அலர்ஜன் அலர்ஜன் ஏதாவது இருக்கா? இது சாப்பிட்டா வந்து ஆத்தரைஸ் ஆஃபீஸ் என்ன பண்ணுவாருன்னா செக் பண்ணுவார். நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்டுக்கு அது ஈக்குவல் ஆகுதா, கம்பைன் பண்றாங்களா, இந்த ஸ்டாண்டர்ட்ஸ் ஃபாலோ பண்றாங்கன்னு. அது எல்லாமே ஆர்கானிக் தான் பண்றாங்களா அப்படின்னு பார்த்துட்டு இதை சர்டிஃபை பண்ணுவாங்க. அது எல்லாரும் வாங்கியிருக்க மாட்டாங்க. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு மூணு நாலு கம்பெனி தான் வாங்கிட்டாங்க அந்த ப்ரோ. நெக்ஸ்ட் வந்து எஃப்எஸ்எஸ்ஏ லோகோ. அது இது ஐஎஸ்ஐ பார்த்துருப்பீங்க எல்லாரும். அப்போ டபுள் ஃபோர்டிஃபைட் சால்ட்னு வருது இப்போலாம். அதுதான் அந்த பிளஸ் சிம்பிள் வரும். ஜெய்விக் பாரத் ஜெய்விக் பாரத் ஆத்தரைஸ் ஆஃபீஸ் என்ன பண்ணுவாருன்னா செக் பண்ணுவார். நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்டுக்கு அது ஈக்குவல் ஆகுதா, கம்பைன் பண்றாங்களா, இந்த ஸ்டாண்டர்ட்ஸ் ஃபாலோ பண்றாங்கன்னு. அது அது இருக்கும். நெக்ஸ்ட் இதுதான் லேபிள்ஸ். இது ஒன்று பார்க்கலாம். இது நீங்க நிறைய லோகோன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க பூஜா பூஜா என்ன பூஜா என்னன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா விளக்கு எண்ணெய். இது வந்து சமையலுக்கு பயன்படுத்துறது. வாங்கிட்டு போய் அது ரேட்டு கம்மி, விலை கம்மி, பூஜா ஆயில் போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா நெய்யே பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. இது வந்து கிருஷ்ணா கீன்னு போட்டு வச்சிருப்பாங்க. விலை கம்மின்னு சொல்லி அதை வாங்கிட்டு போய் நம்ம உப்பு உப்புலேயே கேள்விப்பட்டுக்கலாம். உப்பு உப்பு பார்த்தீங்கன்னா உப்பு பார்த்தீங்கன்னா அயோடைஸ் சால்ட் நம்ம இதில் வந்து இந்தியாவில் வந்து அயோடைஸ் சால்ட் மேண்டேட்டரி. ப்ரிசர்வேட்டிவ் இப்போ பார்த்தீங்கன்னா கருவாடு பதப்படுத்துறதுக்கோ மற்றபடி இந்த மரங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த யாருக்கும் தெரியாது மக்களுக்கு. என்ன பண்ணுவாங்க, அந்த நானாய்டு சால்ட்டை வந்து அதை வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்போ அதெல்லாம் என்ன பண்ணுறோம், இதெல்லாம் அந்த லேபிள் இருக்கா, அது அது பார்க்குற சின்னதாக டெக்னிக், அது வியாபார டெக்னிக். அது பார்த்தீங்கன்னா இது ஒரு சமையலுக்கு உகந்ததல்ல, இது வந்து பதப்படுத்துறதுக்கு மட்டும் தான் சொல்லி போட்டிருப்பாங்க. அதனால ப்ளஸ் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, ஃபோர்ட்டிஃபைட் ஃபுட்டு, செறிவூட்டப்பட்ட உணவு. இப்போ விட்டமின் ஏ அண்ட் டி இந்த அப்போ டபுள் ஃபோர்ட்டிஃபைட் சால்ட்னு வருது இப்போலாம். அதுதான் அந்த ப்ளஸ் சிம்பிள் வரும். ஜெய்விக் பாரத் ஜெய்விக் பாரத் சொல்லுவாங்க. இது வந்து ஆர்கானிக் ஃபுட் இந்த கடை அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அப்படி பார்க்க கூடாதுங்க. ஆர்கானிக் ஃபுட் இந்த லோகோ இருக்கணும். இந்த கீழே இருக்கிற அந்த கிரீன் கலர் இலை மாதிரி பார்த்தீங்களா, அந்த எஃப்எஸ்எஸ்ஏ இது வந்து இந்த ஜெ- எல்லாமே ஆர்கானிக் தான் பண்றாங்களா அப்படின்னு பார்த்துட்டு இதை சர்டிஃபை பண்ணுவாங்க. அது எல்லாரும் வாங்கியிருக்க மாட்டாங்க. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு மூணு நாலு கம்பெனி தான் வாங்கிட்டாங்க அந்த ப்ரோ. நெக்ஸ்ட் வந்து எஃப்எஸ்எஸ்ஏ லோகோ. அது இது ஐஎஸ்ஐ பார்த்துருப்பீங்க எல்லாரும். டிவிகே பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஒரு கிரீன் ஸ்ட்ரீட் கூட சர்டிஃபிகேட் இருக்கு. நெக்ஸ்ட் உழவர் சந்தை கேள்விப்பட்டீங்களா? அதே மாதிரி இப்போ ஈட் ரைட் எஃப்எஸ்எஸ்ஏ என்ன சொல்றாங்கன்னா Eat Right fruits and vegetable market. அதாவது இது வந்து Eat Right places of worship ஒண்ணுல இது பேர் blissful hygienic offering to God சொல்லுவாங்க. இப்போ கோயில்ல பிரசாதங்கள்லாம் கொடுக்குறாங்க. இதுக்கு பேர் வந்து ஈட் ரைட் பிளேசஸ் வர்ஷிப். அந்த சேஃப் அண்ட் ஹெல்த்தி ஃபுட் நம்ம கொடுக்குறாங்க. நம்ம காலேஜஸ், யூனிவர்சிட்டிஸ். இப்போ நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா பனிமலர் college Eat Right campus certificate வாங்கிட்டாங்க. இப்போ நம்ம காலேஜ் இங்கே இப்போ ப்ரொபோசல் போயிட்டு இருக்கீங்க. இது நம்ம காலேஜ் ஒரு வாங்கி கொடுக்குறாங்க, கொடுக்க போகிறாங்க. இப்போ அவங்க ட்ரைனிங்லாம் கொடுத்து இது பண்ணுவாங்க. இது வந்து காலேஜஸ், கேம்பஸ், யூனிவர்சிட்டிஸு, கம்பெனிஸு அவங்களோட கிச்சன்ஸ்லாம் அவங்க ப்ராப்பராக ஸ்டோரேஜ் மெத்தட் எல்லாம் நல்லா இருக்கா, அவங்க ட்ரைனிங்லாம் கொடுத்து அங்கே உள்ள இது கொடுக்குறது ஈட் ரைட் கேம்பஸ்ங்கிற ஒரு சர்டிஃபிகேட் இது. நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம College of Food and Dairy Technology நம்ம இதில் இருக்கு, அலமாதியில் இருக்கு. நம்ம இது வந்து கவர்மெண்ட் கவர்மெண்டோடது அவங்க வாங்கியிருக்காங்க அந்த திருவள்ளூர்ல. நெக்ஸ்ட் ஈட் ரைட் ஸ்கூல் அதே தான். ஈட் ரைட் ஸ்கூலுங்கிறது பசங்களுக்கு வந்து ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணணும், ட்ரெடிஷ்னல் ஃபுட்டை வந்து millet foods millet foods traditional ஃபுட்ஸை வந்து என்கரேஜ் பண்ணணும், ஜங்க் ஃபுட்லாம் அவ எடுத்துக்கூடாது, அதே மாதிரி பேண்ட் ப்ராடக்ட் அதிகமாக எடுத்துக்கூடாது. இதை பற்றியெல்லாம் ஃபுல்லாக ட்ரைனிங் கொடுத்து இது வந்து ஏன்னா அது குழந்தைங்க மூலியமாக ஈஸியாக ரீச் பண்ண முடியும், எல்லா லெவல்லையும் ரீச் பண்ண முடியுங்கிறதுனால இந்த ட்ரைனிங் இது வந்து ட்ரைனிங் கொடுத்து ஈட் ரைட் ஸ்கூலுங்கிறது எல்லா ஸ்கூலும் வாங்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் இது வந்து நம்ம பஞ்சாயத்து யூனியன் ஸ்கூல் சென்னீர்குப்பத்தில் ஒரு ஸ்கூல் ட்ரைனிங் பண்ணி ஒன்று ஈட் ரைட் ஸ்கூல் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இது ஹைஜீன் ரேட்டிங். ஹைஜீன் ரேட்டிங்னா வேற ஒன்றும் இல்லைங்க. அதாவது இப்போ எல்லா ஹோட்டல்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ எல்லாரும் வாங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஆன்லைன்லேயே சர்ச் பண்ணால் போதும், எஃப்எஸ்எஸ்ஏயோட வெப்சைட்டில் போயிட்டு ஹைஜீன் ரேட்டிங்ஸ் ஹைஜீன் ரேட்டட் ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உள்ள கிச்சனை ஃபுல்லாக போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க. தேர்ட் பார்ட்டி ஆடிட் தனியாக இருக்காங்க இதுக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்க, உள்ளே போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு அவங்க பண்ணுற ப்ரொக்யூர் பண்ணுற ரா மெட்டீரியலாக இருக்கட்டும், அவங்க ஸ்டோரேஜ் மெத்தடாக இருக்கட்டும், அவங்க ஃபுட் ஹேண்ட்லர்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்க மெடிக்கலி ஃபிட்டாக இருக்கிறவங்க அது எல்லாத்தையும் ஃபுல்லாக ட்ரைனிங் கொடுத்த பிறகு இந்த சர்டிஃபிகேட் வாங்குவாங்க. இது வந்து தலப்பாக்கட்டி ஹோட்டல்ஸ் வாங்கின சர்டிஃபிகேட் இது. இது வந்து ரூகோ கேள்விப்பட்டீங்களா? ரூகோனா என்ன சொல்லுங்க, யாராவது தெரியுமா? யாராவது ரூகோ கேள்விப்பட்டீங்களா? ரீபர்பஸ் யூஸ்டு குக்கிங் ஆயில், வேற ஒன்றும் இல்லை. பயன்படுத்திய எண்ணெயை வந்து என்ன பண்ணுவான் பார்த்தீங்கன்னா ரோட்டில் போட்டு திருப்பி திருப்பி எண்ணெயை போட்டு அதே கருகருன்னு இருக்கும் அந்த எண்ணெய். ஒரே எண்ணெய் என்ன பண்ணுவாங்க, திருப்பி திருப்பி சுட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா கணக்கு கருப்பு கலர் ஆகிடும் எண்ணெயே. இப்போ அதெல்லாம் தடுக்கும். அதனால அதனால என்னென்ன இஷ்யூஸ் வருது, இப்போ அதை அதை எப்படி கண்ட்ரோல், அதை என்ன ரீபர்பஸ் என்ன யூஸ் பண்ணலாம், அதை எதுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரூகோங்கிற ஒரு திட்டத்தை வந்து இதுவும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட ப்ரோக்ராமுக்கு இப்போ தமிழ்நாட்டில் நாங்கள் போகிறோம். இதனால இது திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணும்போது என்ன பண்ணுது, அதோட வந்து டோட்டல் போலார் கவுண்ட் வந்து அதிகமாயிடும். அப்போ என்னென்ன ப்ராப்ளம் வரும், பிளட் ப்ரெஷர் வரும், அல்சைமர் வரும், கல்லீரல் நோய், இது மாதிரி நோயெல்லாம் வரது வாய்ப்பு இருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது என்ன பண்ணுவோம், அதை அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா அதை அதுக்கு ஒரு லிமிட் வச்சிருக்காங்க. டோட்டல் போலார் கவுண்ட் அதை திருப்பி திருப்பி சூடு பண்ணும்போது அதோட டோட்டல் போலார் கவுண்ட் என்ன பண்ணும், இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்றாங்க, எஃப்எஸ்சி என்ன பண்றாங்க, அதுக்கு ஒரு நாம்ஸ் வைக்கிறாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே அந்த டோட்டல் போலார் கவுண்ட் போகக்கூடாது. அப்படி போச்சுன்னா என்ன பண்ணும், அது தனியாக டிஸ்கார்ட் பண்ணிடணும். டிஸ்கார்ட் பண்ணி தூக்கி எடுத்து வெளியில ஊற்றி ஊற்றிடுறது. இல்லைன்னா இது என்ன பண்ணுவாங்க, நம்ம பெரிய பெரிய கடைங்க என்ன பண்ணுவாங்கன்னா அது ரோட்டு கடைக்கு கொடுத்துருவாங்க. அது என்ன பண்ணுவாங்க, அந்த ஸ்ட்ரீட் ஃபுட் வெண்டாஸ் அதை வாங்கிட்டு வந்து அவங்க யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுங்கிற நோக்கத்துல தான் இந்த ரூபோங்கிற ப்ரோக்ராம் கொண்டு வந்தாங்க. இது என்ன பண்றாங்கன்னா அவங்க இதுக்குன்னே பிரைவேட் அக்ரிகேட்டர் இருக்காங்க, எஃப்எஸ்ஏயோட ஆத்தரைஸ்ட் அக்ரிகேட்டர் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை போய் காசு கொடுத்து வாங்கிக்கிறாங்க. இப்போ அந்த கடையில போயிட்டு டெய்லி இப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் ஒரு கடையில மீறுதுன்னா அதை ஒரு கேன்ல ஊற்றி வச்சிருப்பாங்க. அதை கலெக்ட் பண்ணிட்டு அது காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துருவாங்க. அதை வாங்கிட்டு வந்து என்ன பண்றாங்க, பயோடீசலாக கன்வெர்ட் பண்றதுக்கு கொண்டு போறாங்க. அதை அதை வந்து திருப்பி திருப்பி பப்ளிக் யூஸுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுனால பயோடீசல் கன்வர்ஷனுக்காக அதை கொண்டு போறாங்க. நெக்ஸ்ட் அதே தாங்க இது. அது அந்த திருப்பி திருப்பி அந்த ரோட் தெருவோர உணவு ஆகியோர் பயன்படுத்த சேகரித்து அந்த அக்ரிகேட்டர்ஸ் என்ன பண்றாங்க, அதை வந்து பயோடீசல் கன்வர்ஷனுக்காக கொண்டு போறாங்க. நெக்ஸ்ட் அதுதான். இதை வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டு கடையில் இப்படி தான் இருக்கும். இதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னா பிளட் ப்ரெஷர் எல்லாமே அதிகமாகும் பார்த்துருப்பீங்க. இந்த எண்ணெய் திருப்பி திருப்பி யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக இந்த ப்ரோக்ராம் கொண்டு வந்தாங்க. நெக்ஸ்ட் இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ ஒன்று ஓடுமா சார்? ஓடுமா? சவுண்ட் இல்லையா? சவுண்ட் வருமா? சவுண்ட் வருமா? சவுண்ட் வருமையா? வரலையே. போடுங்க. ஆடியோ கனெக்ட் ஆகி பாருங்க. இது வந்து அவேர்னஸ் வீடியோ. இது ஒன்றும் இல்லை. இது வந்து இப்போ எல்லா பப்ளிக்கு ரீச் ஆனதுக்காக இப்போ டிவிஸு ஆடியோ வரல பாருங்க. இல்லையா? சரி, விட்டுரு விட்டுருங்க. அதுலயே வருமே. சரி, விடுங்க. எழுத்துல என்ன பண்ணும்? அந்த பஜ்ஜிக்குள்ள மேல பிரிண்ட் ஆயிடும். பஜ்ஜி வடையில என்ன பண்ணும்? அந்த ஏன் மேலதான் எழுத்துல பிரிண்ட் ஆயிடும். அதெல்லாம் என்ன பண்ணக்கூடாது? அதெல்லாம் இது இப்போ நியூஸ் பேப்பர்ல இப்போ யூஸ் பண்ணக்கூடாது. ஒன்று இலையிலனா பிரிண்டிங் இல்லாத பேப்பர், ஒயிட் பேப்பர் இல்லைன்னா இலையில கொடுக்கணும்னு சொல்லி இது எஃப்எஸ்எஸ்ஏ பேன் பண்ணிட்டாங்க. F S S A restrict to the easy use of news paper as food packing material use பண்ணக்கூடாது சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட், அதுக்கு மாற்று ஏற்பாடா இதுதான் அந்த சொன்ன ஃபோர்ட்டிஃபைடு ஃபோர்ட்டிஃபிகேஷன் சொன்னாங்க. இந்த பார்த்தா இந்த அஞ்சு ப்ராடக்ட்ல தான் இப்போதைக்கு இந்தியாவில் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மில்க்ல பண்றாங்க, ஆயில்ல பண்றாங்க, சால்ட்ல பண்றாங்க, ரைஸ், வீட் ஃப்ளார். இதை நீங்க இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா கோல்டு வின்னரு நீங்க போய் பார்க்கலாம், கடையில் போய் போய் பாருங்க. இந்த பிளஸ் லோகோ இருக்கான்னு பாருங்க பின்னாடி எடுத்து. இப்போ மில்க்ல பார்த்தீங்கன்னா இப்போ ஆவிலே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மில்க்ல என்னென்ன போடுறாங்கன்னா விட்டமின் ஏ போடுறாங்க. விட்டமின் ஏ எதுக்கு யூஸ் ஆகும் தெரியுங்களா? விட்டமின் ஏ எதுக்கு? விட்டமின் ஏ என்ன இஷ்யூ சொல்லுங்க. விட்டமின் ஏ குறைபாடல யாருக்கா தெரியுமா? விட்டமின் ஏ குறைபாடு என்ன வரும்? என்ன இஷ்யூஸ் வரும்? என்னமா? ஆ கரெக்ட், நைட் பிளைண்ட்னஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காக தான் அது. நெக்ஸ்ட் விட்டமின் டி போடுறாங்க. விட்டமின் டி வந்து ஆயில்ல போடுறாங்க. விட்டமின் டி வந்து ஆயில்ல போடுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அயன். இப்போ சால்ட்ல சொன்ன பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சால்ட்ல வந்து அயோடைஸ் மட்டும் தான் பண்ணாங்க. அயோடைஸ் சால்ட் மட்டும் தான் இருக்கும். இப்போ வந்து பிளஸ் பிளஸ் எஃப்னு போட்டு டபுள் ஃபோர்டிஃபைட்ஸ் அயனோட என்ன செய்கிறாங்க? இப்போ வந்து முதல்ல அயோடைஸ் இருக்கும், அயோடைஸ் சேர்த்து இப்போ அயனையும் போடுறாங்க. இப்போ அதுக்காக அயன் டபுள் அயோடைஸ் பிளஸ் அயனும் போடுறதுனால இதுக்கு பேர் வந்து டபுள் ஃபோர்டிஃபைட் சால்ட்னு பேர். அதனால அந்த பிளஸ் எஃப் லோகோ அதில் இருக்கும். அடுத்தது ரைஸ்லையும் அதான் பண்றாங்க, அயோடைன் யூஸ் பண்றாங்க. வீட் ஃபிளார்ல பார்த்தீங்கன்னா ஃபோலிக் ஆசிடால என்னென்ன இஷ்யூஸ் வரும்? ஃபோலிக் ஆசிட் குறைவால எது இருக்கு? என்னென்ன வரும்? யாருக்கா தெரியுங்களா? Folic acid folic acid tablet எடுத்துப்பாங்க அப்படின்னு நீங்களே எல்லாருமே எடுத்துருப்பீங்க. Folic acid tablet folic acid tablet எடுத்துக்கணும். அனிமிக் அனிமியா ப்ராப்ளம் கேள்விப்பட்டீங்களா? அனிமியா கேள்விப்பட்டீங்களா? அனிமியா யாருக்கு தெரிஞ்சு அனிமிக் ப்ராப்ளம், ரத்த சோகை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரத்த சோகை, அதுக்காக எடுத்தது ஃபோலிக் ஆசிட். இதெல்லாம் வந்து எக்ஸஸாக வந்து செறிவூட்டப்பட்டு அஹ், அந்த ஃபுட் ஐட்டத்தெல்லாம் இப்போதைக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு. அந்த லோகோ தான் இந்த ப்ளஸ் எஃப் லோகோ. நெக்ஸ்ட். இதுதான் இந்த வீட் ஃப்ளவர். இந்த அஞ்சு ப்ராடக்ட்ல தான் வந்து இப்போதைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நீங்க அது இந்த ப்ராடக்ட்ல எடுத்து பார்த்தீங்கன்னாலே ப்ளஸ் எஃப் லோகோ பின்னாடி இருக்கும். நெக்ஸ்ட். இதுவும் இந்த செறிவூட்டப்பட்ட அதுதான் இந்த ப்ளஸ் எஃப் பத்தி ஒரு அவேர்னஸ் வீடியோ. இதுவும் சவுண்ட் வராது, சவுண்ட் வராது வராது. ஆ? எதுப்பா? ஆமா, எப்படியா? சரி, பரவாயில்ல. இதான் ப்ளஸ் எஃப் பாருங்க. இந்த ப்ளஸ் எஃப் லோகோ இருக்கான்னு பார்த்து நம்ம வாங்குறது நல்லது. ஏன்னா இதெல்லாம் நம்ம எக்ஸஸ் தேவையான ஒரு எசென்ஷியல் நியூட்ரிஷன் வந்து தேவைப்படுறது வந்து ப்ளஸ் எஃப் லோகோ போடுவாங்க. இதை செக் பண்ணி வாங்குறதுக்கான ஒரு அவேர்னஸ் முடியாது, வேற ஒன்றும் இல்லை. எதுப்பா அது இருக்கு. சரி விடுங்க, பார்த்துலாம். அடுத்து நம்ம அது அந்த ஜெய்விக் அஹ், ஜெய்விக் பாரத் கேள்விப்பட்டீங்களா? சொன்ன முன்னாடி ஆர்கானிக் ஃபுட்ஸுக்கு வந்து அந்த முதல்ல இப்போ ஆர்கானிக் ஃபுட்லாம் சும்மா அந்த ஆர்கானிக் ஷாப் ஆர்கானிக் ஷாப்ல சொல்ல முடியாது. இந்த பிளஸ் எஃப் லோகோ, அதாவது ஆர்கானிக் ஃபுட் என்ன, அதுக்கு போல அதாவது பயோடைவர்சிட்டி, சாயிலோட ஹெல்த்து, கெமிக்கல் ஃப்ரீயா, அதாவது பெஸ்டிசைட் எதுவும் யூஸ் பண்ணாம நேச்சுரல் ஃபார்மிங் நேச்சுரல் ஃபார்மிங் வச்சு பண்றதை பத்தி, அதனால அது மூலம் பண்ற ப்ராடக்ட்டை வந்து அதை நம்ம இன்ஸ்பெக்ஷன் பண்ணி சர்டிஃபை ப்ரூவ் பண்றது அடிப்படையில் தான் அந்த ஜெய்விக் பாரத்துங்கிற லோகோ வாங்க முடியும். அது அந்த இஷ்யூ. அடுத்த நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போனாயா ரகு? நெக்ஸ்ட் சால்ட், அதாவது எஃப்எஸ்எஸ் சொல்லுவாங்க. நம்ம இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கிறதே ரொம்ப ஆயில் அதிகமாக எடுத்துக்கூடாது, ரைஸ் ஆகும் ஆயில். ஆ இது எல்லாமே நம்ம என்ன பண்ணணும், நம்ம எடுத்துக்கூடிய அளவை வந்து நம்ம கம்மி பண்ணிக்கணும். அதுக்காக தான் இந்த ஸ்கீம். இது வந்து நம்ம லாஸ்ட் மந்த்ல லாஸ்ட் இயர்ல வந்து அசம்பிளில வந்து நம்ம ஹெல்த் மினிஸ்டர் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆயிலையும் நம்ம இன்டேக் பண்ற ஆயிலோட லெவலையும் சால்ட்டு சுகரோட லெவலை வந்து நம்ம குறைச்சி யூஸ் பண்ணணும். இப்போ ஆயில் வந்து நம்ம டிரான்ஸ்ஃபேட் கண்டென்ட் அதிகமாகும், சேச்சுரேட்டட் ஃபேட் அதாவது அதிகமாகும். இதெல்லாம் வந்து குறைக்கணும். சுகரை வந்து எடுத்துக்கூடிய அளவை குறைக்கணும். இதெல்லாம் என்னென்ன வரும்? டயபெட்டிஸ். இதுதான் reduction of reduce fat, how to reduce, இது எப்படி பண்ணலாங்கிறத நம்ம என்ன பண்ணணும், நம்ம அதிகமாக ஒரு ஸ்பூன் போகிறது நம்ம மொத்தமாக வச்சுக்கிறது நல்லதுங்கிறதுக்காக கொண்டு வந்த ஸ்கீம் இது. நெக்ஸ்ட். இது எவ்வளோ எடுத்துக்கணும்னு போட்டு ரெக்கமெண்டேஷன் பாருங்க. ரெக்கமெண்டேஷன் எவ்வளோ ஒரு ஒரு பர்சன் வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுத்துக்கணும், ஃபேட் எவ்வளோ எடுத்துக்கணும், டிரான்ஸ்ஃபேட் எவ்வளோ எடுத்துக்கணும், சுகர் எவ்வளோ எடுத்துக்கணும். டிரான்ஸ் டோட்டல் ஃபேட் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் கிராம் இருக்கணும். சுகர் வந்து twenty five gram per day, salt வந்து ஃபைவ் கிராம் பர் டே. இதெல்லாம் வந்து எடுத்து நெக்ஸ்ட். அதேதான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி கார்போஹைட்ரேட் அதிகமாக எடுத்துக்கணும், புரோட்டீன் வந்து டுவெண்ட்டி டு தேர்ட்டி லெவல் எடுத்துக்கணும், ஃபேட் வந்து கலோரிஃபிகேஷன் டிஸ்ட்ரிபியூஷனோட வேல்யூ இது. நெக்ஸ்ட்.
இது அதனால பார்த்துங்க, டிரான்ஸ்பேட்டால என்ன இஷ்யூஸ் வருது, அது டிரான்ஸ்பேட் நம்ம எடுத்துக்கிறதுனால ரத்த நாளம். இது வந்து நம்ம சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக் வந்து தமிழ்நாட்டில் பேன். முதல்ல பார்த்தீங்கன்னா மைக்ரான்ஸ் சொல்லியிருப்பாங்க. மைக்ரான்ல இல்லாமல் சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக் எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லாக பேண்ட். எல்லா இப்போ நம்ம நம்ம அடுத்த வாரம் நம்ம காலேஜுக்கு வருது ஃபுட் லேப்ல. அந்த லேப் வந்து நம்ம மொபைல் ஃபுட் லேப் டெஸ்ட் பண்ணி அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக இந்த ஃபுட் சேஃப்டி ஆன் வீல்ஸ் ஒரு ப்ரோக்ராம் கொண்டு வந்துருக்கோம். நெக்ஸ்ட் எடுத்துட்டு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு காப்பி வரும். ஃபர்தர் ஆக்ஷன் வந்து இந்த இஷ்யூஸ்னா ஃபர்தர் ஆக்ஷன் எடுத்துருவாங்க. அதுதான் அது. நெக்ஸ்ட் இது வந்து டாக்டர்னு சொல்லுவாங்க, detect adulteration with rapid test. ஒன்று ஒன்றுக்கும் இப்போ பால் என்னென்ன கலப்பாங்க, அதை எப்படி ஈஸியாக நம்ம வீட்லேயே கண்டுபிடிக்கிறது எப்படி, இப்போ டீ தூள் எப்படி கலப்படம் பண்ணுவாங்க, ஊற்றுனாலே அது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும், கலர் இறங்கும். ஆனால் நான் கலப்படம் டீ தூளாக இருந்தால் நார்மல் டீ தூள் இறங்காது, சாயம் இறங்காது. ஒன்லி கலப்படம் டீ தூள் மட்டும் தான் இறங்கும். நல்ல டீ தூளாக இருந்தால் பண்ணுவோம், கொதிக்கும் போது தான் சாயம் இறங்கும். இதெல்லாம் ஈஸியான மெத்தட். இதெல்லாம் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு டிடெக்ஷன் இருக்குது. ஈஸி வீட்லேயே கண்டுபிடிக்கக்கூடிய மெத்தட் இது. இது F S S I Food Safety Authority of India வந்து ஒரு ஒரு ப்ராடக்ட் கலப்படம் கலப்படம் சொல்ல முடியாது. பால் பவுடர் கலந்து அது கலப்படம் தான். அது வந்து அதனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. வேற அதே மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு ப்ராடக்ட் இருக்கு. இப்போ இதுல இதுல பார்த்தீங்கன்னா பாருங்களேன், பிளாக் பெப்பர் என்ன கலப்பாங்க யாருக்கா தெரியுங்களா? பப்பாயா சீட். இது எப்படி கண்டுபிடிக்கலாம்? பப்பாயா சீட் எப்படி கண்டுபிடிக்கலாம்? பப்பாயா சீட் வந்து வெயிட் கம்மி. அப்போ என்ன பண்ணலாம், ஒரு கிளாஸ்ல எடுத்து அந்த பப்பாயா சீடு இது இது போட்டிங்கன்னா பெப்பரை போட்டீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, பப்பாயா சீடு வந்து மேலே மிதக்கும். அது இந்த சின்ன மெத்தட் இதெல்லாம். அதே மாதிரி இதை இது பண்ணீங்கன்னா உடையாது, உடையாது. அன்அடல்ட்ரேட்டட் எப்படி அடல்ட்ரேட்டட் பெப்பர், அன்அடல்ட்ரேட்டட் பெப்பர் என்ன? இது நீங்கள் இந்த வெப்சைட்ல போனாலே எல்லா வீடியோவும் இருக்குது, நீங்களே பார்க்கலாம். இப்போ இந்த ஆடியோ இல்லாதால உங்களுக்கு புரியாது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை மெத்தட் தான் இது. மஞ்சள்ல மஞ்சள் எப்படி கலப்படம் பண்ணுவோம்? மஞ்சள்ல மஞ்சள்ல பார்த்தா அதே மெத்தட் தான். நம்ம என்ன பண்ணுவோம், தண்ணியில் எடுத்து போட்டிங்கன்னா மஞ்சள் வந்து அந்த கலர் மட்டும் தனியாக அதிகமாக வரும். அது வந்து மண்ண மஞ்சள் take a glass of water என்ன பண்ணலாம், ம் சாயம் இருந்து பார்த்தீங்களா, அன்அடல்ட்ரேட்டட் என்ன பண்ணுவோம், எல்லோ கலரில் வரும், செட்டில் டவுன் அட் the bottom. இது மாதிரி ஒன்று ஒன்று இருக்குது. இது ஒரு ஒரு மணி நேரம் போகும் சார் இது. அதனால அப்புறமா சொல்கிறேன். இது இதெல்லாம் இந்த வெப்சைட்டில் நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக எதனா அது எதாவது டவுட்ஸ்னா அதில் இந்த நம்பர் அந்த அந்த வெப்சைட்லேயே போய் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்கலாம். F S S A dot G O dot in S N F A T H ஒன்று அதுவே பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் அவ்வளோதான். Thank thank you. ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? அதாவது ஒன்றும் இல்லைங்க. இப்போ நம்ம மெயினாக நம்ம என்ன பண்ணால் ஜங்க் ஃபுட்டை நம்ம அவாய்ட் பண்ணி குடிக்க தெரியாது. காலேஜில் நீங்களே சொல்லி கொடுத்துட்டு இருப்பீங்க. மெயினாக என்ன பண்ணணும், நம்ம என்ன எடுத்துக்கூடாது, ஜங்க் ஃபுட்ஸை எடுத்து. ஜங்க் ஃபுட்ஸ்னா என்னென்ன சொல்லலாம், எது சொல்லலாம் ஜங்க் ஃபுட்ஸ் சொல்லுங்க? சிப்ஸு, சீஸு. நம்ம எல்லாம் சீஸ் அதானே சாப்பிட்றோம், பர்கர் சாப்பிட்றோம், பீஸா சாப்பிட்றோம். நம்ம சாப்பிட்றது எல்லாமே ஜங்க் ஃபுட் தான். இப்போ யார் யார் நீங்கள் இருக்கிறவங்க எத்தனை பேர் பீஸா சாப்பிட சொல்லுங்க? யாருக்கு பீஸா பிடிக்காது? யாரோ ஒருத்தர் சொல்லுங்க. எல்லாருக்கும் பிடிக்கும், சாப்பிடுங்க. கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. பீஸா, பர்கரு இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்டை ஃபர்ஸ்ட் அவாய்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஆயில் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுங்க. ஆயில் ஃபுட்டை சுத்தமாக அவாய்ட் பண்ணுங்க. இப்போ நீங்கள் ஸ்ட்ரீட் ஃபுட் ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் போய் சாப்பிட்றீங்கன்னா அதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, நம்ம நம்ம தான் அது பார்க்கும்போது நம்ம வந்து ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணுறாங்களா? இப்போ நான் சொன்னேன்ல, ரீயூஸ் ஆயில் திருப்பி திருப்பி யூஸ் பண்ணுறாங்களா? ரிப்பீட்டட் யூஸ் ஆகி யூஸ் ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணி என்ன ஆகும்? என்ன இஷ்யூ சொன்னேன்? என்ன சொன்னது இதை காது பார்த்தீங்களா? ரிப்பீட்டட் யூஸ் ரிப்பீட்டடாக யூஸ் ஆயில் யூஸ் பண்ணா மறுபடியும் ஒரு எண்ணெயை திரும்பி திரும்பி சூடு படுத்தா என்ன இஷ்யூஸ் வரும்? யாரும் பார்க்கலையா? டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மேலே இருக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்? அந்த மாதிரி இஷ்யூஸ் யாராவது பண்றாங்க, அந்த எண்ணெயோட கலரே மாறி இருக்கும் பார்த்துக்கலாம். நீ பார்த்தீங்கன்னா ஆயில பார்த்தீங்கன்னா டார்க்காக இருக்கும், கரு கருப்பு கலர்ல இருக்கும். அந்த மாதிரி யூஸ் பண்ணாலும் அந்த கம்பெனி எங்களுக்கு சொல்லலாம், இந்த மாதிரி இந்த கடையில் இருக்கு, தகவல் சொல்லுங்க. நாங்களே வந்து ஆட்டோமேட்டிக்காக அதை நாங்கள் ரீகால் பண்ணி நாங்கள் எடுத்துருவோம். அதை அந்த ப்ராடக்ட் எடுத்து நாங்கள் டிஸ்கார்ட் பண்ணி டிஸ்கார்ட் நாங்கள் ரீ பயோடீசலுக்கு கன்வர்ஷனுக்கு நாங்கள் கொண்டு போயிடுறோம். அஹ் அதனால அந்த மாதிரி இஷ்யூகள் கடைகளில் போய் சாப்பிடும்போது முடிந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஸ்டீம்டு ஃபுட்டை சாப்பிடுங்க. புரியுதுங்களா? என்ன இந்த இட்லி, இடியாப்பம் அந்த மாதிரி ஐட்டங்களை சாப்பிடுங்க. அது மாதிரி அவாய் அந்த ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுங்க. ஆயில் ஐட்டத்தை அவாய்ட் பண்ணுங்க. டிரான்ஸ்ஃபர் கண்டென்ட் சுத்தமாக அவாய்ட் பண்ணுங்க. டிரான்ஸ்ஃபர் ஃபுட்டு, அதாவது பப்ஸாக இருக்கட்டும், பர்கராக இருக்கட்டும், பீஸாவாக இருக்கட்டும், இந்த கேக்லேயே நிறைய டிரான்ஸ்ஃபர் கண்டென்ட் பார்த்தாப்பா. Thank you, thank you all, thank you all, thank you.
Thank you, sir.
சுத்திகரிச்சு உங்க உடலுக்கு அனுப்புறேன். ஏற்கனவே சுற்றுப்புற மாசால சிரம நச்சு வாயுகளை செலுத்தி என்னைய அடைக்கிறீங்க. வேலை செய்ய விடாம என்னோட காத்து பைகளை செயலிழக்க வைக்கிறீங்க. புற்றுநோய் இது என்னோட நுரையீரல், என்ன வேணும்னா செய்வேன்ற மாதிரி என்ன மட்டுமா கஷ்டப்படுத்துறீங்க? நீங்க இழுத்து விடுற ரொம்ப நிரப்புற கிண்ணம் இல்லை. விடுங்க, வேண்டாமே, வாழுங்க, வாழ விடுங்க.
ஹலோ, கொஞ்சம் நில்லுங்க. என்ன கேக்குதா? நான் தான் உங்க இதயம் பேசுறேன். இதயம்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஞாபகம் வர்றது.
Confused. You have to split ஒரு ஃபுல் ஒரு சப்ஜெக்ட், ஒரு பர்டிகுலர் சாப்டர் இருந்தா அதை வந்து த்ரீ சப்ஜெக்ட்ஸா பிரிச்சுக்கோங்க. Then when you have it as a story, உங்க மனசுல ஒரு ஸ்டோரி மாதிரி நீங்க படிக்க ஆரம்பிச்சா, that is where you start understanding how to correlate. உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும் புரியுறது. You can connect the dots. இந்த வேர்டு கேள்விப்பட்டிருப்பீங்களே, connecting the dots. So that is how I'm going to do. So the first dot is, எப்பவுமே வந்து ஒரு unless you know what is the problem. For example, நீங்க டாக்டர் கிட்ட போயிட்டு, நிறைய தமிழ் படம் காமெடிலாம் வந்திருக்கு. Like you know I'm not very good in comedy, but I just tell you, uh, there's one particular person, he goes there. He says, uh, I have this problem. He doesn't know what problem it is. He keeps telling that எனக்கு இது இருக்கு, இது இருக்கு. So unless you know what problem is there, you can never go for the treatment. Okay? Next slide, please.
Okay. This slide is, this will give you the root issues which currently uh, women and young adolescents are facing. I am sure from the last page, none of you, I think, could read or you know can see what I have written here. So this one I have categorized common issues faced by everybody is, these are all the psychological challenges, these are all the medical challenges. Medical